ஒரு சின்ன பையன் என்ன பண்ணா, படிக்கணும்னு ஆசையா இருந்துதான் அவனுக்கு. ஆனா படிக்கிறதுக்கு வசதி பத்தலையாம். அதுக்காக ஏதாவது வேலைக்கு போய் நம்ம அதுல வர்ற வருமானத்துல படிப்போம் அப்படின்னு முடிவு செஞ்சு ஒரு பேப்பர் போடுற கடையில போய், செய்தித்தாள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கடையில போய் வேலை கேட்டானாம். அதுக்கு அவர் சொன்னாரா, இந்த வேலை செய்யணும்னாக்கா சைக்கிள் ஓட்ட கத்துக்கணும்ப்பா, சைக்கிள் ஓட்டுனாதான் நம்ம பேப்பர்லாம் வீட்டுக்கு வீடு போட முடியும் அப்படின்னு சொன்னாராம். அந்த ஓனர்கிட்ட, சரிங்க ஐயா, நாளை காலையில வரும் பொழுது சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு நான் சைக்கிளோட நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்லையாம். சரின்னு நைட்டு பூரா என்ன செஞ்சாங்க, வீட்டுல போய் அப்பாவோட சைக்கிளை எடுத்து குரங்கு பெடல் போட்டு ஓட்டி ஓட்டி கத்துக்கிட்டே இருந்தாராம். மணியும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சாம். காலையில போய் அந்த கடைக்கார்ட்ட போய் கேட்டோன்னே, ஐயா நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டேன், எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னோடனே, எப்படி தம்பி நேத்து தெரியலன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வந்து தெரியுதுன்னு சொல்றியே, எப்படி கத்துக்கிட்ட அப்படின்னு சொன்னோடனே, நான் ராத்திரி பூரா நான் விடாமுயற்சி எடுத்து நான் கத்துக்கிட்டேங்க, அதனால எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுங்க, என்னை நம்பி நீங்க கொடுங்க, அப்படி இல்லைனாக்கா நான் சரியா வரலனாக்கா என்கிட்ட கொடுக்க வேண்டாம் இந்த வேலைய அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். சரின்னு இந்த முதலாளி என்ன பண்ணாரு, இந்தாங்க பேப்பர் போய் போட்டு வாங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அந்த வேலைய அவரு சரியா செஞ்சாராம். அவர் வேற யாரும் இல்ல, இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அறிவியல் விஞ்ஞானி ஜனாதிபதி அவர்கள் தான். நம்ம யாருன்னு சொல்றோம்னு புரியுதா? ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் தான். இவரு தமிழ்நாட்டை சேர்ந்த ராமேஸ்வரத்துல பிறந்தவர். அப்பா பெயர் அவுல் பக்கீர் ஜைன் உலாவுதீன், அம்மா பெயர் ஆசியம்மா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்தார். இவங்க அப்பாவுக்கு ஒரே ஒரு படகு மட்டும்தான் சொந்தமா இருந்துதான். இவங்க ஏழை குடும்பத்துல பிறந்ததுனால இவங்க வேலைக்கு போய் நல்லா படிக்கணும்னு விடாமுயற்சி எடுத்து அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சவங்க இல்லையா? இந்தியாவுடைய 11வது குடியரசுத் தலைவர். இவர் வந்து பிறந்த வருடம் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி 1931. இவர் வந்து ஏவுகணை நாயகன் கூட சொல்லலாம். இவரை வந்து நாடே எல்லாரும் போற்றும்படியா வாழ்ந்து காமிச்சவர் இல்லையா? இவர் இறந்த வருடம் ஜூலை 27, 2015. விடாமுயற்சி இவருடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய வெற்றியை தந்ததுன்னு பாத்தீங்களா? இதே மாதிரி குழந்தைகளாகிய நீங்களும் என்ன செய்யணும், எந்த ஒரு செயலையும் முடியாதுன்னு சொல்லக்கூடாது. விடாமுயற்சி எடுத்து என்னால முடியும் அப்படின்னு சொன்னாக்கா வாழ்க்கையில எப்போதுமே நமக்கு வெற்றி தான் கிடைக்கும்.